குழந்தைங்களை வளர்க்கும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, அன்றாடம் பெற்றோர்கள் எதிர்கொள்ளுதல் அப்படின்னா, பிள்ளைங்களை கண்டிக்கலாமா, பிள்ளைங்களை தண்டிக்கலாமா, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு குழம்பி போயிடுறாங்க. இன்னைக்கு நான் என் பையனை கண்டிச்சனே சரியா, இல்லை தண்டிச்சனே சரியா? இந்த குழந்தை பெற்றோர்கள் அல்லது மாணவர்கள் ஆசிரியர்கள்னு எடுத்துக்கிட்டா இந்த 4 வார்த்தைகள் மிக மிக முக்கியமானது. கண்டித்தல், தண்டித்தல், புண்படுத்துதல், அவமானப்படுத்துதல். 4 விஷயம் இருக்கு. நிறைய தடவை நாம் ஒன்றுன்னு நினைச்சுக்கிட்டு இன்னொன்னு செஞ்சிடறோம். கண்டித்தல் அப்படின்றது டிசிப்ளின் பண்றது. அடுத்தது என்ன பண்றது அப்படின்னா தண்டித்தல், பனிஷ்மெண்ட் பண்றது. துன்புறுத்துதல் அப்படின்னா ஹர்ட் பண்றது. அவமானப்படுத்துதல்னா இன்சல்ட் பண்றது. இந்த கண்டிக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப நான் கண்டிக்கிறேன், அதாவது வார்ன் பண்றேன், எச்சரிக்கிறேன், கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, 3 வயசு குழந்தை ஒரு வயசான தாத்தாவை பார்த்து போடா அப்படின்னு சொல்லிச்சுன்னா நாம் சிரிக்கிறோம். அதே சமயத்துல அந்த தாத்தாவை போடான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு கூட நாம கண்டிக்கிறோம். இன்னும் சில பேர் ஒரு லெவலுக்கு மேல போய் அடிக்க கூட செய்யறாங்க. அது எப்படி அந்த பெரியவரை போய் நீ இப்படி மரியாதை குறைவா பேசுற? அந்த 3 வயசு குழந்தைக்கு இது மரியாதை குறைவுன்றது எப்ப தெரிய வருதுன்னா நீங்க அடிச்ச பிறகுதான். கண்டிக்கலாமே ஒழிய அந்த மாதிரி சூழ்நிலையில தண்டிக்க கூடாது, அல்லது அவமானப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. கண்டிக்கிறது அப்படின்னா எச்சரிக்கை, அறிவுறுத்துதல், தெரியப்படுத்துதல், புரிய வைத்தல், இவ்வளவு விஷயங்கள் சேர்ந்ததுக்கு பேரு கண்டிக்கிறது. நிறைய தடவை பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி கண்டிக்கிறதே இல்லை. அதனால பார்த்தா நீங்க கேட்கலாம், கண்டிப்பானவர் அவரு, தண்டிக்கிறவர் இல்லை, கண்டிப்பானவர்.
கண்டிப்பானவர்னா இதான் அர்த்தம். நீங்க அவசியம் கண்டிக்கணும். இதை இதை நீ செய்யலாம்பா, இது இதுக்கு உனக்கு அலவன்ஸ் இருக்குது, இது இதை நீ செய்யக்கூடாது, இது இது பாராட்டும்படியான விஷயம், இது இது இழிவா பேசப்படும் விஷயம், இது இது நிச்சயமா நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுடும். நஷ்டம்னா பண நஷ்டம் மட்டும் இல்லை, மதிப்பு நஷ்டம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் நஷ்டம், உன்னை பத்தி தப்பா நினைக்கிறது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால கண்டிப்போட வளர்க்கறது எப்பயுமே ஆரோக்கியமானது. கண்டிப்பு அப்படின்றது எது எதுல வச்சுக்கணும்? சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் எக்கச்சக்கமா கண்டிப்பை போட்டுட்டு பெரிய விஷயங்கள்ல விட்டுறக்கூடாது. சின்ன சின்ன விஷயம், ட்ரெஸ் போடுறதெல்லாம் கண்டிப்பு. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நீ போடக்கூடாது, எங்க பரம்பரையிலே யாரும் இந்த மாதிரிலாம் போட்டதில்லை. ஒரு பரம்பரைக்கு ஒரு ட்ரெஸ்ஸா, அந்தந்த வருஷத்துக்கு அந்தந்த காலகட்டத்துக்கு தான் ட்ரெஸ்ஸு. அதே மாதிரி ஒன்று ஒன்று நாம் எடுத்துக்கணும். இப்படிதான் நிற்கணும், இப்படிதான் உட்காரணும், இப்படிதான் படுத்துக்கணும். இன்னும் சில பேர் பார்க்கலாம், வீட்டில் தூங்கும்போது கூட நீ இப்படிதான் தூங்கணும். எப்படி தூங்கும்போது கூட எப்படி நான் என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியும்? இப்படியா தூங்குவாங்க? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. முன்னால் உட்காரக்கூடாது, பின்னால் உட்காரக்கூடாது, கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாது. இந்த மாதிரி பல விஷயங்களை நாம சொல்ல ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி கண்டிக்கிறது அப்படின்றது சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாதது, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ரெண்டு இருக்குது. சமுதாயன்றது பல லெவல். எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இருக்காங்க, குறிப்பிட்ட மதத்தினர் இருக்கிறாங்க, குறிப்பிட்ட கலாச்சாரம் உள்ளவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி இதில் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது ஒன்னொன்னுமே குழந்தைக்கு வயசுக்கு வரும்போது நல்லாவே தெரியும். இதை அறிவுறுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை, இதை தெரியப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த மாதிரி விஷயங்களுக்கு உனக்கு இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தெரியப்படுத்தினா நிச்சயமா அந்த குழந்தை புரிஞ்சுக்கிட்டான்னா நிச்சயமா அதை செய்ய மாட்டான். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தை அந்த வயசானவரை பார்த்து போடான்னு சொன்னா உடனே அவருக்கு தொந்தரவா இருக்குது, கஷ்டமா இருக்குதுன்றத அந்த குழந்தை தெரிஞ்சுக்குது. தெரிஞ்சுக்கிட்ட உடனே என்ன அது கத்துக்குதுன்னா, யாரையாவது கஷ்டப்படுத்தணும்னா உடனே இப்படி பேசுனா சரியா போயிடும். நீங்க ஆக்சுவலி கண்டிக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு தண்டிக்கிறதுன்னு போனீங்கன்னா அந்த குழந்தை என்ன தெரிஞ்சுக்குது, ஓ இது இதெல்லாம் பண்ணா அவர் கஷ்டப்படுவாரு, ஸோ அவரை கஷ்டப்படுத்தணுமா இதை செய்யணும். இப்ப அவரு கஷ்டப்படுறாரு, அதனால எல்லாருமே கஷ்டப்படுத்தலாம், இந்த மாதிரி மரியாதை குறைவா பேசினா.
நாம மரியாதை குறைவா பேசுறது நம்மகிட்ட இருந்து குழந்தை கத்துக்குது, மரியாதையோட பேசுறதையும் நம்மகிட்ட இருந்து குழந்தை கத்துக்குது. இதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். கண்டிப்போட அவசியம் வளர்க்க வேண்டும். கண்டிப்பை தெரியப்படுத்தணும். அப்பதான் ஒரு நல்ல குடிமகனா அவனால இருக்க முடியும். எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி சில கலாச்சார வழிமுறைகளை நீ கடைபிடிச்சின்னா உனக்கு மதிப்பு அதிகமாக கிடைக்கும். இதனால மதிப்பு கிடைக்கிறதுனால உனக்கு அதிகமாக பயன் கிடைக்கும், அதிகமான ஆதாயம் கிடைக்கும், உன்னை பெரும்பாலும் எல்லாரும் விரும்புவாங்க அப்படின்றத நாம தெரியப்படுத்தணும். அந்த மாதிரி தெரியப்படுத்தி உதாரணமா நாமளும் அதை செயல்படுத்தி காட்டினோம்னா நிச்சயமா அந்த குழந்தை அதை கடைபிடிக்கும்.